சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் இன்று செய்ய போகும் சம்பவம் தடுத்து நிறுத்த தமிழக அரசு எடுத்த அதிரடி முடிவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்று tamilnadu முழுவதும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களது முக்கியமான பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம் நடத்துகிறார்கள். tamilnadu அரசு ஊழியர் சங்கங்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தது. இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்த தமிழக அரசு அதிரடி முடிவெடுத்துள்ளது. அரசு ஊழியர்களின் வருகையை காலை உறுதி செய்ய வேண்டும் என கலெக்டர்களுக்கு தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் தற்போது அமலில் உள்ள பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது கான்ட்ரிபியூட்டரி pension ஸ்கீம் சிபிஎஸ் ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது ஓல்டு pension ஸ்கீம் ஓபிஎஸ் அமல்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர்கள், உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு ஊதிய முரண்பாடுகளை சரி செய்ய வேண்டும். பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தற்காலிக ஊழியர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று tamilnadu முழுவதும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம் நடத்துகிறார்கள். அதன்படி தற்செயல் விடுப்பு போராட்டம் ஏன்? இந்த தற்செயல் விடுப்பு போராட்டம் காரணமாக பெரும்பாலான அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகளில் பணிகள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. அதன்படி பொதுமக்கள் சேவை பெறும் இடங்களிலும் பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அரசு ஊழியர்களுடன் அரசு பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியது. ஆனால் இதுவரையில் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. இதன் காரணமாகவே இந்த போராட்டம் இன்று நடக்கிறது. இந்நிலையில் இந்த போராட்டத்தை தடுக்க அரசு அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சுற்றறிக்கையாக தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அனைத்து துறை செயலாளர்கள் மற்றும் கலெக்டர்களுக்கு அனுப்பிய கடிதத்தில் கூறுகையில், தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி சில அரசு ஊழியர் சங்கங்களின் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக பதினொன்றாம் தேதி, அதாவது இன்று ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுக்கப் போவதாக தீர்மானித்துள்ளது தெரிகிறது. அதன்படி tamilnadu அரசு ஊழியர் சங்க விதிப்படி எந்த ஒரு சங்கமும் தங்களது உறுப்பினர்களை ஒட்டுமொத்தமாக தற்செயல் விடுப்பு எடுக்க வற்புறுத்தக்கூடாது. இதனை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்கள் வருகையை உறுதி செய்யும் வகையில் அவர்களது வருகையை பதிவு செய்து அது தொடர்பான பதிவேட்டை காலை பத்து முப்பது மணிக்குள் சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்கள் மற்றும் கலெக்டர்களுக்கு துறைகளின் பிரிவு அதிகாரிகள் அனுப்பி வைக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.